வாங்க நான் கேக்குறேன் மாள எல்லாம் உங்க பிரைஸ் பொறுதலே போட்டு தான் வராங்க அத சொல்லிருங்க ஸ்பெசிஃபிக்கா நான் விசேஷ ஏ.பி. அம்சோ ஏ.பி டீம் பொறுராம லைட்டா டேவி மார்னிங் அது ஒவ்வொரு பில்லிங் பண்ணி 5000 அது மாள வந்தா அது உங்க கேக்கிங் அந்த அப்படி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண பா பாப்பா பாப்பா பிரபாமூலி இருக்கணும் ஊர்த்திள்ள இருக்க சொல்லுங்க வாங்க கொஞ்சம் சிங்க வா

பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காலைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் நெறிமுறைகளை இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம் புராண பாத்தியப்பட்ட